அன்னவஸ்திராதி நன் மகளே எண்ணமில்லாத மேல் ചൊരിഞ്ഞു നിത്യമായി സ്നേഹിച്ചെന്നെ തന്നെ പുത്രനെ തന്നു രക്ഷിച്ചു നീ. നിൻ മഹാകൃപയ്ക്കായി നിന്നെ ഞാൻ
துதிச்சு.
பயங்கரமான விடுவிக்கிற கரை இறங்குற நேரம். தெய்வத்தினுடைய வல்லமை இந்த மைதானத்தை பயங்கரமா மூடும். அதனால நீங்க வேடிக்கை பார்க்க கூடாது. பலவீனத்தின் ஆவிகள் எல்லாம் நிக்க முடியாம ஓடும். சத்துருவின் கட்டுகள் எல்லாம் உடையும். ஏன்னா மீட்பதில் வல்லமை உள்ளவர் இறங்கி வர போறாரு. உங்களை புரிஞ்சில்லையா? யார் இறங்கி வர போறது? மீட்பதில் வல்லமை உள்ளவர். அவர் சிலரை யுத்தம் பண்ணி மீட்க போறாரு. அவர் சிலர் மேல தம்முடைய ஆவியை ஊற்றி மீட்க போறாரு. அதனால இந்த மைதானத்துல மீட்பு தொடங்குது. அத்தனை பேர் கண்ணை மூடி வாயை திறந்து ஆவியில
என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உனக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை.
அபிஷேகம் பலமா அடிக்க போகுது.
எப்படிப்பா உனக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை.
சிலரால நிக்க முடியாது.
நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை.
சிலருடைய கை கால்கள்ல தேவ பிரசன்னம் இறங்கும். சிலருடைய கட்டுகள் உடையும்.
எலும்புகள் உருவாகன, நரம்புகள் உருவாகன, தசைகள் உருவாகன, தரிசனம் உருவானதே.
சிலர் இதுவரை பேசாத வார்த்தைகள் வாயிலிருந்து வரும். சிலர் மேல ஜெப ஆவி இறங்கி வரும். சிலரை நிக்கிற இடத்துல உயிர்ப்பிக்க போறாரு.
தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எலும்புகள் உருவாகன, நரம்புகள் உருவாகன, தசைகள் உருவாகன, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. என் தாய் உருவாகும்
அத்தனை பேரு கை தட்டணும். கிருபை, கிருபை மேல் கிருபை. நான் இங்க நின்று பார்க்கிறேன். தெய்வத்தினுடைய தூதர்கள் இந்த மைதானத்தில் இறங்கி நிற்கிறார்கள்.
சிலரை கட்டி இருந்த கட்டுகள் உடையுது, உடையுது.
அழைத்தீரையா. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை.
மூடி வாயை திறந்து பெற்றுக்க விடுதலை.
நீங்க போதும் வாழ்க்கை முழுவதும் ஆசையே இல்லை.
தேவ பிரசன்னம் மேல பயங்கரமா இறங்குது.
எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை.
கத்தரவா வாயை திறந்து ஆவியில பேசுங்க,
நீங்க போதும் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை.
ஆவியில பேசுங்க.
அழியாமல் அணைத்துக் கொண்டீர், அலையாமல் காத்துக் கொண்டீர், குறையின்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. அழியாமல் அணைத்துக் கொண்டீர், அலையாமல் காத்து கொண்டீர், குறையின்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. என் தாய் உருவாகும்
அத்தனை பேர் வாயை திறந்து
என் கருவை கண்டீரையா,
உன் குடும்பத்தில் உன் பிள்ளைக்குள்ள போராடுகிற அந்தகார வல்லமை முறியுது.
உருவாகும்
உன் வீட்டுக்குள்ள போராடுற தற்கொலை ஆவி முறியுது.
பெயர் சொல்லி அழைத்தீரையா.
அந்த மரணத்தின் வல்லமை உடையுது.
எப்படிப்பா உனக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை.
ஜெபிக்க முடியாம, ஆராதிக்க முடியாம, பைபிள் வாசிக்க முடியாம கொஞ்ச காலமா உன்னை பிடிச்சு அமுத்தி இருக்கிற அந்த கனமுத்திரையின் ஆவி இப்போ உன்னை விட்டு வெளியேறுது.
நீங்க போத என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உனக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போத என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உனக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை.
கர்த்தர் உயர்த்தி கூப்பிடு, எங்கும் தேவ பிரசன்னம்.
நீங்க போத என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உனக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போத என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை.
கண்ண மூடி கை தட்டி வாயை திறந்து அத்தனை பேரும் ஆவியில ஜெபிங்க. சிலர் மேல ஜெப ஆவி இறங்குது, சிலர் மேல ஜெப வல்லமை இறங்குது, சிலர் மேல உயிர்ப்பிக்கிற அபிஷேகம், சிலரை உயிர்ப்பிக்கிறார்.
எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை.
கொஞ்சம் கையை தட்டி, கொஞ்சம் கையை தட்டி வாயை திறந்து ரக்கத்தரபா ரியந்தர சந்தரபா.
எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. என் தாய் உருவாகும் என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் பெயர் சொல்லி அழைத்தீரையா, என் தாய் உருவாகும் என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போத என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை.
வானம் திறந்திருக்கிறது. உயிர்ப்பிக்கிறார், உயிர்ப்பிக்கிறார், உயிர்ப்பிக்கிறார்.
எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை.
அங்க அங்க உயிர்ப்பிக்கிறார். தேவ
நீங்க போதைய வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதைய வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதைய வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதைய வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதைய வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதைய வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதைய வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதைய வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதைய வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதைய வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதைய வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பேருருவாகும் முன்னே பேர் சொல்லி அழைத்தீரையா, என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பேருருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா, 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 பெயர் சொல்லி அழைத்தீரையா.
யாரும் சத்தம் போடாதுங்க, யாரும் சத்தம் போடாதுங்க, கவனிங்க. நான் இங்க நின்று பேசின எல்லா கருத்துமே உங்க கையில என் கையில இருக்கிற பைபிள்ல இருந்தாக்கும்.
Jesus.
அவர் வல்லமையுள்ள மீட்பர்.
Amen. Jesus.
4 காரியங்களை சொன்னேன்.
Jesus.
ஒண்ணு, என் வழக்குகளை கையில எடுத்து வழக்காடுவதில் அவர் வல்லவர். உன் கேஸ் ஒருவேளை தோற்று போக வேண்டிய கேஸா இருக்கலாம், ஆனா கையில எடுத்து வழக்காடுறது கர்த்தர்.
Amen. Amen. Jesus.
2, யுத்தம் பண்றதுல வல்லமையுள்ள மீட்பர்.
Jesus. Amen. Jesus.
தாயின் கருவில வச்சு என்ன மூடினார், இன்னைக்கு என் தலையை மூடி இருக்கிறார். 3, உயிர்ப்பிக்க வல்லமையுள்ள மீட்பர். நாம மரித்து போக வாய்ப்புள்ள 5 பகுதிகளை சொன்னேன். 1, தகப்பனை விட்டு பிரிவது. 2, சகோதரனை விட்டு பிரிவது. 3, உலகத்தின் இச்சையில மூழ்குவது. 4, ஆவிக்குரிய நித்திரையின் ஆவி தாக்குவது. 5, அடிக்கடி பாவத்தில் விழுவது. இதெல்லாமே மரணம். வீட்டுல செத்தாலும் ரோட்டில கொண்டு போனாலும் கல்லறைக்குள்ள வச்சாலும் அவர் உயிர்ப்பிக்க வல்லமையுள்ள மீட்பர். அடுத்து கொடுக்க வல்லமையுள்ள மீட்பர், அன்ன வஸ்திரம். கர்த்தர் என்னோடு தெளிவா பேசினாரு அப்படின்னு சொல்றவங்க மட்டும் கையை உயர்த்தி பிடிங்க, நல்லா உயர்த்தி பிடிங்க. எல்லாரோடும் கர்த்தர் பேசி இருக்கு பாத்தீங்களா?
Jesus.
அதுதான் கர்த்தருடைய வசனம்.
இயேசுவே.
அந்த கர்த்தர் கையில உங்களை விட்டு கொடுங்க. அப்பான்னு கூப்பிடுங்க ஒரு நிமிஷம். நல்ல கையை உயர்த்தி அப்பான்னு கூப்பிடுங்க, கூப்பிடுங்க.
நன்றி அப்பா.
வெட்கப்படுற இடம் இல்லை என்ன இது. இது வேடிக்கை பார்க்கிற இடம் அல்ல. அடி வயிற்றுல இருந்து கூப்பிடுங்க, அப்பான்னு கூப்பிடுங்க. இங்க நீங்க யாரையும் பார்க்க தேவையில்லை. இங்க நீங்க கர்த்தரை மட்டும்தான் பார்க்கணும். கையை உயர்த்தி தகப்பனோ பிதாவேனோ அப்பானோ எப்படி உங்க உள்ளத்துல வருதோ அப்படி கூப்பிடு. தகப்பனே, அப்பா.
அவர் வல்லமையுள்ள மீட்பர் மட்டும் இல்லை, என்ன அவர் எனக்கு தகப்பன். நான் அவரை வல்லமையுள்ள மீட்பரேன்னு கூப்பிட மாட்டேன், நான் அப்பான்னு கூப்பிடுவேன். கையை உயர்த்தி அப்பான்னு கூப்பிடுங்க.